Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த இடத்துல யார் உடச்சி வச்சிருக்குது? எந்த ஊர் நீங்கள்?
வேற ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாருங்க. அவர் இப்போ இங்கே இல்லைங்க.
அவர் பேர் என்ன? எந்த ஊர்? அவர் பேர் என்ன?
ஜோதிங்க கூப்பிட்டு வந்தாருங்க.
ஊர் பேர் என்ன சொன்னீங்க? வேலூர். நீங்கள் வேலூரில் எங்கே சொல்ல மாட்டேன்றீங்க?
வேலூர் மாவட்டம் அரியூர் அருகே உள்ள சிவநாதபுரம் பகுதியில் சுமார் 5000 அடி உயரம் கொண்ட மலை ஒன்று உள்ளது. இந்த மலையின் உச்சியில் மிகவும் பழமை வாய்ந்த ஆதி கைலாசநாதர் சிவன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதையல் இருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மலையின் மேலுள்ள பாழடைந்த கோவில் சுவர்களில் உள்ள கற்களை யாரோ உடைப்பதாக உள்ளூர் இளைஞர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதை கேட்டவுடன் இளைஞர்கள் மலையின் மேல் சென்று பார்த்தபோது அந்த கோவில் அருகே கூடாரம் அமைத்து 10க்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் தங்கியிருந்துள்ளனர். அவர்கள் கோவில் சுவரை உடைத்து அதில் புதையல் உள்ளதா என தேடிக்கொண்டிருந்துள்ளனர். இதனிடையே உள்ளூர் இளைஞர்கள் அங்கு வந்ததை பார்த்ததும் அந்த கும்பல் நாலாபுறமும் சிதறியது. விடாமல் விரட்டிச் சென்ற இளைஞர் கூட்டம் சிலரை மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்தது. அவர்களிடம் யார் நீங்க, இங்க என்ன பண்றீங்க என விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளனர்.
அந்த இடத்துல யார் உடச்சி வச்சிருக்குது? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஜோதி இல்லைங்க.
எங்க?
ஜோதி இல்லை.
ஜோதி. எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த ஊர் ஐயா? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்?
அந்த கும்பல் தங்களை சேலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவர்கள் என்றும் மாறி மாறி பதில் கூறியுள்ளது. கடைசியில் வேலூர் கந்தநேரி பகுதியைச் சேர்ந்த ஜோதி என்பவர்தான் எங்களை புதையல் எடுக்க அழைத்து வந்ததாக கூறியுள்ளனர். அதன் பிறகு அவர்கள் பாறைகளை உடைக்க வைத்திருந்த மண்வெட்டி, உளி உள்ளிட்ட ஆயுதங்களை கட்டிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளனர். 10க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் இருந்த அவர்கள் அங்கு கூடாரம் அமைத்து உணவு சமைத்து சாப்பிட்டு அங்கேயே தங்கியிருந்ததும் தெரிய வந்துள்ளது.
குழியில் இறங்கி வேற ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாருங்க. அவர் இப்போ இங்கே இல்லைங்க.
அவர் பேர் என்ன? எந்த ஊர்?
என்னங்க?
அவர் பேர் என்ன?
ஜோதிங்க கூப்பிட்டு வந்தாருங்க.
ஜோதி. எந்த ஊர்?
கந்தநேரிங்க.
கந்தநேரியிலிருந்து இங்கே என்ன வேலை உங்களுக்கு? அவர் கூட்டுன்னு வந்தால் வந்துடுங்களா? முதலு தப்பு என்ன தெரியுங்களா?
ரைட்டுங்க.
ரிசர்வ் ஃபாரஸ்ட் இது. இது உள்ளே வந்ததே தப்பு. முதலு ஃபாரஸ்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா?
சரிங்க.
மேலே வரத்துக்கு பர்மிஷன் வாங்கினீங்களா?
கூப்பிட்டு வந்தோம். ஜாமான் அதெல்லாம் உள்ளேருந்து எடுத்து வச்சுருந்துருக்காங்க.
இது எதுக்கு?
மம்முட்டி தட்டு
இந்த ராட்டினம் எதுக்கு? இருங்க, இரு இரு. இங்கே பாருங்க, மம்டி. மம்டி எதுக்கு? கோயிலுக்கு வரவங்களுக்கு மம்டி எதுக்கு? ஐயா, நம்ம கைலாசகிரி மலையில் இவங்க வந்து கேட்டால் நம்ம ஒரு வார்த்தை சொன்னால் இவங்க ஒரு வார்த்தை பேசுகிறாங்க.
பிரதர், கொஞ்சம்
நம்ம ஊர் பேர் பேட்டா கூட சொல்ல மாட்டேன்றாங்க. ஆ, ஊர் பேர் என்ன சொன்னீங்க?
நீ அந்த பக்கம்
வேலூர். நீங்கள் வேலூரில் எங்கே சொல்ல மாட்டேன்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, நாங்க போறோம் பிரதர், இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்களா?
ஆ, ஊர் பேர் இதான்னு கேட்குறோம். உன் ஊர் பேர் என்ன? ஆ, மனசாட்சி இருக்கா? ஒரு கல் உன்னால் கட்ட முடியுமா?
ஐயா
இல்லை, ஒரு கல் உன்னால் கட்ட முடியுமா?
சரி, தப்பு தாங்க, விடுங்க. நாங்கள் பண்ணல, விடுங்க ப்ளீஸ்.
ஆ, இல்லை, ஒரு கல் தூக்கி வை வா.
இப்போ இவ்வளோ கேள்வி கேட்டுறீங்க,
சரி, நீ ஒரு கல் தூக்கி வை.
தெரியாம வந்துட்டாங்க. நாங்கள் போகிறோங்கண்ணா, விடுங்க.
ஆ, ஒரு கல் தூக்கி வைக்க முடியுமா உன்னால? மனசாட்சி இல்லை.
தெரியாம.
ஆ.
அதே நேரம் உள்ளூர் இளைஞர்கள் ஒரு சிலரே அங்கு இருந்ததால் தப்பிச் சென்ற மர்ம நபர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே சிவநாதபுரம் மக்கள் இது குறித்து மாவட்ட வனத்துறை அலுவலர் குருசுவாமியிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட குருசாமி சம்பந்தப்பட்ட நபர்கள் எதற்காக வந்தனர், எதற்காக கோவிலை சேதப்படுத்தினர் என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.